Devan ஃபேமிலியில் இட்லிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்ப்போம். தக்காளி குருமா தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு இப்படியே சூப்பராக இருக்கும். சிம் பண்ணிக்கலாம். பூண்டு ஸ்மெல் போனோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எப்போ பாரு சாம்பார், இட்லி, சட்னி, குருமா, குழம்பு அதெல்லாம் போர். ஸோ இந்த குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தக்காளி இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிடுச்சு. இப்போ நம்ம இப்போ என்ன ஆட் பண்ணிடலாம், மூணு தக்காளி நல்லா அடித்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. ஓகே, அதில் ஊற்றிடலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். மீடியம் சைஸ் தக்காளி. ஓகே, ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசம் போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணலாம், தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, பொட்டுக்கல்லையை அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் நம்ம இப்போ தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா போட்டு நம்ம அரைக்க வேண்டியதுதான். இது நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம காரத்துக்கு தேவை குறைச்சிக்கலாம் மிளகாத்தூள். நான் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும் குருமா அப்படின்னா நீங்கள் ஒன்றே கால் கூட போட்டுக்கலாம். நமக்கு இந்த காரம் போதும். ஸோ கால் டீஸ்பூன் மல்லித்தூள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. உப்பு வந்து தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். எப்போவுமே உப்பு வந்து குறைச்சலாக போட்டுக்கலாம். நம்ம நிறைய போயிடுச்சுன்னா அது ஆல்டர்னேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ எப்போவுமே நம்ம கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம உப்பை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா அப்படியே அரைச்சி ஊற்றிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இறக்கும் போது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இப்போ பாரு சாம்பார், சட்னி அதெல்லாம் சேர்த்துக்கு இந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
இறக்கும் போது நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டோம்னா சிம்பிளாக நம்ம குருமா ரெடி. இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம், நம்ம வெயிட் பண்ணலாம். உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். ம், சரியாக இருக்குது. ஸோ பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம அப்படியே இந்த பக்கம் ஒரு தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு சட்னி அரைச்சிடலாம். வேகமாக அரைச்சிடலாம். இதை அரைச்சி கொதிக்க விட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி, ஏழு பட்டை மிளகாய் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்கும். இன்ஸ்டன்ட் சட்னி தான். எதுவும் வேகமாக அரைச்சி டென் மினிட்ஸில் இந்த சட்னி கொதிச்சிடும். ஸோ இந்த பக்கம் நம்ம குருமா கொதிச்சிட்ருக்கு, வெயிட் பண்ணலாம். நம்ம இன்ஸ்டன்ட் சட்னி தாளித்து உப்பு போட்டு கொதிக்க விட்டுறலாம். சூப்பராக இருக்கும். இது சிம்பிள் தான். வெங்காயம், தக்காளி, பட்டை மிளகாய் போட்டு அரைச்சி உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நம்ம சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வெனஸ்டே எங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தக்காளி குருமா, வெங்காய சட்னி தான். இது கொதிச்சோடனே நம்ம பார்ப்போம். இன்னொரு டூ மினிட்ஸில் நம்ம இறக்கிடலாம். நம்ம குருமா நல்லா கொதிச்சிருச்சு. அப்போ இறக்கும் போது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுருவோம். நல்லா வாசமாக வந்துருச்சு குருமா. பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு கலர். ஸோ இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குருமா கொதிச்சிருச்சு. நம்ம குருமா ரெடி. Thank you, bye bye. சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக தேவன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.